வணக்கம் நண்பர்களே, welcome to கேரளா லாட்டரி guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு 50-50 குழுக்கள் இல்லைங்களா, 50-50 குழுக்கள் தான் இருந்துச்சு இன்றைக்கி எஃப்எஃபோட குழுக்கள். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் தான் கொடுத்தோம், வேறு எந்த நம்பரும் இல்லை. நம்ம தெளிவாக நேற்றே நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்பவுமே பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தா மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படின்னு பார்த்தா இல்லை. நேற்று பாருங்கள், 12ஆம் தேதி என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள், நம்ம 8-2 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். இதுதான் வரணும் வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி தான் ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது தெரிஞ்சு தான் கொடுக்குறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து விழுந்துடும். நம்ம கொடுக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பரு நமக்கு வந்து மொத்தம் 4 நம்பர், 4 நம்பர் 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர்னு சொல்லி தான் கொடுக்குறோம். அதுதான் நடக்குது டெய்லியுமே, நம்ம அப்படி தான் கொடுக்குறோம். சரிங்களா? அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்சோல்டு நம்பர் வந்துருந்துச்சு, அதையும் நம்ம மெயினாக பார்க்கணும். ஏன்னா அன்சோல்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 441ங்கிற அன்சோல்டு நம்பர், 941ங்கிற அன்சோல்டு நம்பர். சரிங்களா? இது நம்ம கனெக்ட் பண்ணணும். ஏன்னா நேற்று வந்து நம்ம என்ன பண்ணோம், 9 நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்த்துருந்தோம். ஏன்னா உங்களுக்கு 9 நம்பர் தான் நான் என்ன நினச்சேன்னா 982ன்னு வரணும்னு எதிர்பார்த்தேன். அதுக்கு எப்படி வந்திருக்குன்னா 282, அவ்வளோதான். 982ங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அடித்த நம்பர் என்ன அடிச்சிருக்காங்க, 982 282ன்னு அடிச்சிட்டாங்க. 282 இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரு, நம்ம கொடுத்தது 982. சரிங்களா? மேக்ஸிமம் இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். எப்பயுமே நம்ம கொடுத்த 2 நம்பர் கன்ஃபார்மாக வின்னிங் வரும், வராமல் போகவே போகாது. நீங்கள் தெளிவாக எடுத்துங்கன்னு தான் சொல்கிறீங்க. நிறைய பாருங்கள், உங்களுக்கு இந்த 82 82 பாருங்கள், 982 நிறைய கொடுத்துருக்கோம். 28ங்க பாருங்கள். நீங்கள் எப்படி போட்டிருந்தாலும் உங்களுக்கு வின்னிங் வர மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேங்க. பாருங்கள், எப்படி போட்டிருந்தாலும் உங்களுக்கு வின்னிங் வர மாதிரி, 2 நம்பர் வின்னிங் வர மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன். அதே மாதிரி 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். இது பார்த்தா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபுல் வின்னிங். இது நீங்கள் ஆல் போர்டில் தான் நம்ம கொடுத்துருக்குறோம் இல்லையா? அது ரொம்ப மெயினான விஷயம். நம்ம ஆல் போர்டில் தான் 2ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் 8ஆம். நேற்றே என்ன சொன்னேன், 2ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக திரும்ப ரிட்டர்ன் வரவங்க வாய்ப்பு இருக்குங்க. அதில் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா ஏ போர்டில் கூட திரும்ப ரிட்டர்ன் 2ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம என்ன சொன்னால் 6க்கு 2ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது, 1க்கு 8ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது, 2க்கு 2ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நமக்கு என்ன வந்துச்சு, 282 தான் வந்துச்சு. சரிங்களா? வேறு எதுவும் இல்லை. சரிங்களா? இதே தான் நம்ம நேற்று என்ன எதிர்பார்த்தோம், இந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதுதான் நடந்திருக்கே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? திரும்ப திரும்ப நம்ம என்ன பதிவு பண்ணுறோன்னா அதே மாதிரி தான் வருது, அதே மாதிரி தான் நம்மளும் இங்கே பதிவு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது எதிர்பார்த்துருக்கோம். அவ்வளோதான். செம்மையாக கொடுத்துருக்கோம், செம்மையாக தான் வந்திருக்கு. நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவு செய்து பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுத்த நம்பர் எப்படி தான் கொடுத்துருக்கோம், நீங்கள் நல்லா போய் பாருங்கள். ஆல் போர்டாகட்டும் இல்லை அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சி கொடுத்ததாகட்டும் ரெண்டுமே வந்து நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா கண்டிப்பாக 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் மாற்றமே இல்லைங்கிறது நம்ம தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டோம். இது மாதிரி தான் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 6க்கு 2ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குங்க.
1ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. 2ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் திரும்ப வரக்கும் அன்பார்ச்சுனேட்லி வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தா அதான் 282ங்கிறது நமக்கு சொன்ன மாதிரியே நமக்கு அருமையான மெத்தேடு. சரிங்களா? ஏன்னா நம்ம ஒரு மெத்தடை கொண்டு வரோம்னா அது ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொண்டு வரோம். நீங்கள் எப்படி சுற்றினாலும் அது வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம கணக்கு மெத்தடுங்கிறது அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக வச்சுருக்கிறோம். நீங்கள் எந்த நம்பர், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம அன்றைக்கி 600ன்னு வந்துச்சு ஒரு நம்பர், நமக்கு என்ன சொன்னோம், கண்டிப்பாக ஃபுல் டிஜிட் வருங்க. நம்ம 600 வெறும் வேல்யூ இல்லாத நம்பரை ஒரே ஒரு நம்பரை வேல்யூ வச்சுட்டு நம்ம ஃபுல் டிஜிட் எடுக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி நம்ம ஃபுல் டிஜிட் கொடுத்தோம். 600க்கு நம்ம 188 தான் கொடுத்தோம். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக கொடுத்தோம். ஏன்னா வேல்யூ இருக்குது இல்லைங்கிறது முக்கியமாக நம்ம கொண்டு வர அந்த கால்குலேஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் எந்த நம்பர் போட்டாலும் 004 போட்டாலும் அதுக்கான வின்னிங் நம்பர் எடுக்க முடியும். அந்தளவுக்கு நம்ம கணக்குகள் வச்சுருக்கிறோம். சரிங்களா? அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக நம்ம மேனிபுலேட் பண்ணி வச்சுருக்கிறோம். எந்த அளவுக்கு நுணுக்கமாக கற்று வச்சுருக்கிறோமோ அந்தளவுக்கு கற்று வச்சுருக்கோம். அதான் நான் தெளிவாக சொல்லுவேன். அது என்னைக்கோ ஒரு நாளைக்கு வராமல் போகும், இல்லைன்னா சொல்ல முடியாது. நம்ம ஏன்னா ஒவ்வொரு மாதத்தில் வந்து பெண்டிங் நம்பர் நிறைய நின்று போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன எதிர்பார்த்தாலும் வராது. அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? அதனால தான் திரும்ப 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 பதிவு பண்ணேன். இன்னையை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல் போர்டு 2 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். ஆல் போர்டில் ஃபுல் டிஜிட்டின்னு நம்ம சொல்லலாம். ஆல் போர்டு நம்ம ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக 8 2ங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுதுன்னு தெளிவாக கொடுத்துட்டோம். தெளிவாக எடுத்துக்கங்க, தெளிவாக வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே சேம் நம்ம அதனால தான் நம்ம இந்த பேட்டர்ன் போடுற இந்த 618க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எதுக்கு இப்படி போடுறோம் அப்படின்னா, இந்த 612 டபுள்ஸ் வந்தாலும் இது அழகாக மேட்ச் ஆயிருங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி போடுறது நம்ம. சரிங்களா? டபுள்ஸ் வந்தால் இந்த மாதிரியான டபுள்ஸ்க்கு வர வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் நம்ம 612க்கு நம்ம என்ன சொன்னால் இதுக்கு நேர் ஆப்போசிட் இப்படி தாங்க வரும், வேறு எதுவும் வராதுன்னு நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் 8ஆம், அதாவது இன்னும் ஒன்று தெளிவாக தெரிஞ்சுங்க. அதாவது இந்த 2ஆம் நம்பர் வந்தாலும் சரி 6ஆம் நம்பர் வந்தாலும் சரி அதுக்கு எக்ஸாக்டாக நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னா 1ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் எக்ஸாக்டாக வந்துடும், வராமல் போகவே போகாது. அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். நம்ம இந்த ரெண்டையுமே கால்குலேட் பண்ணி தான் ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா 2 6 நம்ம கனெக்ட் பண்ணலாம். அதாவது ஒரு 6 2 6 2 6 கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம்னா ஒரு 6ஆம் நம்பருக்கு ஒரு 2ஆம் நம்பரும் ஒரு 6ஆம் நம்பருக்கு ஒரு 8ஆம் நம்பரும் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்தோம். நம்ம 1ஆம் நம்பரையும் 6ஆம் நம்பராக கணக்கு எடுத்தோம்னா ஒரே மாதிரி நம்பர் தான் உங்களுக்கு அப்படியே டேரெக்டாக அப்படி தானே வரும். 1க்கு 8 6க்கு 8 அப்படி வரதுனால நம்ம என்ன சொன்னோம்னா அப்படி என்ன எதிர்பார்த்தோம்னா ரெண்டையுமே 6ஆக கன்சல்ட் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த மாதிரி எடுத்ததுனால தான் நமக்கு இன்றைக்கி வந்து ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆயிருந்தது சூப்பராக. சரிங்களா? அதான் தெளிவாக சொல்லியிருந்தோம். எப்பயுமே வந்து நீங்கள் ஒரு நம்பர் வருதுன்னா இதுவும் இதுவும் ஒரே மாதிரி. இப்போ பாருங்கள், 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ஒரே நம்பர் தான். 6உடைய பவர் ஒரு 1, 1உடைய பவர் 6. அப்போ இது 6ஆம் நம்பர் கணக்கில் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நீங்கள் 6ஆம் நம்பர் கணக்கில் எடுத்துக்கிட்டாலும் 1ஆம் நம்பர் கணக்கில் எடுத்தாலும் 1 தான். ஆனால் அதிகபட்சமாக 1க்கு 2 வரதை விட நம்ம 6க்கு 2 வர்றது ரொம்ப ஸ்ட்ராங்கு. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கலாம், அப்போ ரெண்டையுமே 6ஆம் நம்பரை கன்சிடர் பண்ணதுனால நம்ம என்ன எதிர்பார்த்தோம், ஓகே ரெண்டையுமே 6ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு 2 8ங்கிற ரெண்டு நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிரும் அப்படிங்கிற அந்த கணக்கு தான் இங்கே மேட்ச் ஆயிருக்கு. வேறு ஒன்றுமே இல்லை. புரியுதுங்களா? நான் என்ன கணக்கில் கொண்டு வந்திருக்கேன், என்ன கணக்கில் ஆடிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதே தான், மேட்ரு ஒன்றும் இல்லை. இப்போ 1ஆம் நம்பரும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 1ஆம் நம்பருக்கு நம்ம என்ன கொண்டு வருவோம், 0 கொண்டு வருவோம், 9ஆம் நம்பர் கொண்டு வருவோம். சரிங்களா? அதே ஒரு சில சமயத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்னா 1ஆம் நம்பரை 6ஆம் நம்பரை கன்சல்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு என்ன பண்ணுவோம், 6ஆம் நம்பருக்கு அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் கொண்டு வருவோம். பட் அதான் நம்ம கொண்டு வந்துருவோம், அதுதான் கொண்டு வருவோம். அதுலேயே ஒரு சில சமயத்தில் 9ஆம் நம்பர் கொண்டு வரோம் 6க்கு. அந்த பேஸாக வச்சு தான் நம்ம கொடுத்தோம். அதுதான் இன்றைக்கி இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம், அவ்வளோதான். சரிங்களா? அந்தந்த சின்ன சின்ன கால்குலேஷன் நம்ம கணக்கும் அந்த கால்குலேஷன் ஒத்து வந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக வின்னிங் எடுத்துடலாம். அதுதான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு 890 அப்படிங்கிறத நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 890 ட்ரையல் நம்பர். இது ஏன் கொண்டு வரீங்க அப்படின்னா 941னா மேக்ஸிமம் இது வின்னிங் நம்பரே இன்றைக்கி இதுதான் ஃபஸ்ட்டு வின்னிங் நம்பர். அது வந்து அன்சோல்டு போனதுனால நம்ம அடுத்த நம்பர் கொண்டு வந்திருக்கோம். அடுத்த நம்பர் வந்து நமக்கு 282ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து என்ன நம்ம எப்படி கணக்கு கொண்டு வரோன்னா இந்த நம்பரை தான் நம்ம வந்து வின்னிங் நம்பராக கருத்தில் வச்சு நம்ம கொண்டு வரோம். இப்போ என்ன வந்திருக்கு நமக்கு 51 941 இதுதான் வந்து நமக்கு இன்றைக்கி அன்சோல்டில் போன நம்பர். இந்த நம்பரை கணக்கு வச்சு தான் நாம் அடுத்த ரிசல்ட்டு கொண்டு வந்திருக்கோம். நாளைக்கு வந்து காருண்யா ப்ளஸுக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு கொண்டு வரோம். ஏன்னா இப்போ வந்து நமக்கு 612 அப்படிங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆகாது. அந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 941 தான் நம்ம பேஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த கணக்கு கொண்டு வர போகிறோம். ஏன்னா 1 to 1 ஆடி முடிச்சிட்டாங்க. அப்போ அடுத்தது அதை வச்சு தான் இதை கொண்டு வர முடியும். சரிங்களா? அப்போ நம்ம என்ன கொண்டு வரோம், நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கில் கொண்டு வரோம்னா மேட்சிங் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு 941 தான் நமக்கான நம்பர், வின்னிங் நம்பர். அந்த நம்பரை பேஸாக வச்சு தான் நம்ம அடுத்த நம்பர் கொண்டு வர போகிறோம். சரிங்களா? அந்த நம்பர்லேருந்து இந்த நம்பர், இந்த நம்பர்லேருந்து அடுத்த நம்பர். சரிங்களா? புரிகிற மாதிரி சொல்லிட்டேன். அதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நம்ம அப்படி கொண்டு வரோம். சரிங்களா? அப்போ நீங்கள் எப்படி கணக்கு எடுக்கணும்? 4ஆம் நம்பர் வச்சு தான் கணக்கு எடுக்கணும். 4ஆம் நம்பர் வச்சு தான் கணக்கு எடுக்கணும். அதே மாதிரி 9ஆம் நம்பர் வச்சு தான் கணக்கு எடுக்கணும். 1ஆம் நம்பர் வச்சு தான் கணக்கு எடுக்கணும். புரியுதுங்களா? அந்த பேஸ்டில் நீங்கள் ஆடினீங்கன்னா கட்டாயமாக நமக்கு நாளைக்கான வின்னிங் நம்பர் ஓரளவுக்கு 2 நம்பராவது நம்ம எடுத்துட முடியும். சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 941 அன்சோல்டு. அதே மாதிரி 890 வந்து நமக்கு ட்ரா நம்பர், ட்ரையல் நம்பரு. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் 560, அது போக ப்ளஸ் வந்து 282. இதுதான் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். நம்ம நேற்றே என்ன சொன்னோம், ஓரளவுக்கு நம்ம டபுள்ஸ் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது நேற்றே சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. டபுள்ஸுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரெண்டு பக்கமும் இருக்குங்க. ஏன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் டபுள்ஸ்லேயே ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். தமிழ்லைன்லேயும் மென்ஷன் பண்ணியிருந்தோம். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா நம்ம என்னைக்கெல்லாம் டபுள்ஸ் வருதுன்னு சொல்கிறோமோ அன்றைக்கெல்லாம் தமிழ்லைனில் மென்ஷன் பண்ணியிருப்போம். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பராக மென்ஷன் பண்ணியிருப்போம். பட் என்றைக்கோ ஒரு நாளைக்கு வராமல் போயிடும். பட் இருந்தாலும் நம்ம கொடுக்குற அன்றைக்கி அழகாக டபுள்ஸ் மேட்ச் ஆயிரும். சரிங்களா? அதில் மாற்றமே இல்லை. இன்றைக்கி நேற்றைய வீடியோவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் வரும் வாய்ப்பு அப்படின்னு தான் நான் போட்டிருந்தேன். சரிங்களா? என்ன கணக்குனா இதுதான் கணக்கு. இந்த மாதிரி எனக்கு கிடச்சதுனால தான் நம்ம வந்து அதனால தான் இந்த டபுள்ஸ் கணக்கு இங்கே கொடுத்துறது, டபுள்ஸ் கணக்கு இங்கே வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்துறது. அந்த மாதிரி வந்துச்சு. அதே மெத்தட் தான் வந்திருக்கு. அதில் என்ன கொடுத்தோம், 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமோ அதே தான் 6க்கு 6க்கு 2, 8க்கு 1, 2க்கு 2 அதே வந்திருக்கு. இங்கே மத்தியக்கு வந்திருக்கா. அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பி போர்டு என்னங்க வரப்போகுது அப்படிங்கிறது தெளிவாக பார்த்தலாம். எனக்கு தெரிஞ்சு வந்து ஏ போர்டு நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்னும் 2க்கு 7 வருமா அப்படின்னு கேட்டால் எஸ், 7க்கு 2ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 2க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். 6க்கு 2, 2க்கு 7ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு இல்லைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் அதே மாதிரி தாங்க கிடைக்கிது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 7ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் மேபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், நமக்கு ஒரு பெண்டிங் நம்பர் ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் 7க்கு 2, 2க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது இல்லைன்னா 9 நம்பர். இன்னும் தொடர்ந்து 9 நம்பர் கொண்டு வரீங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு மேட்ச் ஆகணும். மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டா பின் வந்தது எல்லாமே சின்ன நம்பர் தானே. இந்த மாதம் 8ஆம் நம்பர் ஒரே ஒரு டைம் தான் வச்சுக்கிறாங்க. நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். 8ஆம் நம்பர் ஒரே ஒரு டைம் தான் பெரிய நம்பர் ஏ போர்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாமே சின்ன நம்பர் தான். 7ஆம் நம்பர் கூட இல்லை, இன்ஃபேக்ட் 7ஆம் நம்பர் கூட வரல, 6ஆம் நம்பர் வந்துருச்சு. 7ஆம் நம்பர் கூட வரல பார்த்தீங்களா? அதனால தான் சொல்கிறேன், நாளைக்கு 7 9 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டில் மேட்ச் ஆகிறக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு 6ஆம் நம்பர் மேலே டவுட்டு. திரும்ப நாளைக்கு 6ஆம் நம்பர் வருமா? ஆமாம், 8க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தானே, கண்டிப்பாக மேட்ச் ஆகிறக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி 6ஆம் நம்பர் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6ஆம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரலாம். 6ஆம் நம்பர் வந்து பி போர்டில், சரிங்களா? பி போர்டில். அதே மாதிரி 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் எனக்கு தெரிஞ்சும் அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 8க்கு 5ங்கிறது 6ஆம் நம்பர் வருதோ இல்லையோ, பட் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 6ஆம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்கணும்னா ஒரு சின்ன பேட்டர்ன் மேட்ச் ஆயிருந்தது, அதனால் கொடுத்துருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இல்லைன்னா நமக்கு 6ஆம் நம்பருக்கு பதிலாக தூக்கிட்டு 5ஆம் நம்பர் தான் அந்த இடத்துல கொடுத்துருப்போம். பட் இருந்தாலும் 6ஆம் நம்பரும் கொஞ்சம் ஹெவியாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்கிறதுனால நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஏதாவது சின்ன காரணம் இருக்குன்னு வச்சுங்களேன், அதனால் கொடுக்குறேன் நான். சரிங்களா? ஏன்னா திடீர்னு அன்சோல்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, நமக்கு அந்த நம்பர் இந்த நம்பர் கணிச்சு இது வந்து விழுந்துடும் கண்டிப்பாக. அது மாதிரி தான் சொல்கிறேன். சரிங்களா? இன்றைக்கே நம்ம அதை கணிச்சு தான் நம்ம என்ன சொன்னோம், 9ஆம் நம்பரு 2 8ங்கிறது நம்ம கொடுத்துடலாம், பேசாமல் எப்படி வந்தாலும் வந்துடும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லி கொடுத்துருந்தோம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சதுனால தான் நம்ம கொடுத்தோம். ஓரளவுக்கு அன்சோல்டுனால தான் 9 நம்பர் நம்ம சேர்த்து கொடுத்தோம். 9 நம்பரும் 4ஆம் நம்பரும் ஆட்டத்தில் கண்டிப்பாக வருங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே தான் வந்துச்சு, வல்லாமல் இல்லை. ஆனால் அது அன்சோல்டு நம்பர் இல்லையா? அன்சோல்டு நம்பர் அதை கனெக்ட் பண்ணி நம்ம அதையும் சேர்த்து தான் உள்ளே வச்சு கொடுத்தோம். அதே மாதிரி நமக்கு நாளைக்கான ஆட்டத்தில் வந்து நமக்கு சி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 4ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக வருது. யாருக்காச்சும் போர்டு கட்டுறதா இருந்தால் போர்டு கட்டுங்க. 4ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பும் குறைஞ்சபட்சமான வாய்ப்புமா இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. அப்படின்னா 3ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டம் இருக்குது. இதில் வந்து இன்ஃபேக்ட் யாருக்காச்சும் 2ஆம் நம்பர் வருதான்னு பார்த்துங்க. எதனால் 2ஆம் நம்பருங்க நீங்கள் ஆல் போர்டில் 2ஆம் நம்பர் வச்சு கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன கால்குலேஷன் இருக்காது. உங்களுக்கு மேட்சான எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இங்கே பாருங்கள், 6 2 2 வந்துருச்சா?
வந்துருச்சுங்க. அப்போ 6 2 2 நீங்கள் ஒரு ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா நமக்கு என்ன ஒரு 8 2 8ன்னு வந்துடும். இப்போ வந்துருக்கு இதே மெத்தட் இங்கே வந்துடுமா? வாய்ப்பு இருக்குது. இருக்குதான்னு பாருங்கள். ஏ போர்டில் கூட நாளைக்கு ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிப்பீட்டடாக அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? நம்ம இல்லைன்னு இல்லைங்க, நீங்கள் எப்படி மாற்றி கொடுங்க. இல்லைங்க, நான் ஒரு கணக்கு கொண்டு வரேன்னா அந்த கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொண்டு வரேன், இல்லைன்னா கொண்டு வர மாட்டேன். சரிங்களா? அப்போ நம்ம அதை எதிர்பார்க்கலாம், அதை எதிர்பார்த்து நம்ம இருக்கலாம். சரிங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதை நீங்கள் இன்னும் சொன்னால் உங்களுக்கு என்னங்க நீங்கள் போட்டு குழப்பறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதனால் வேண்டாம், அந்த பேட்டர்ன் அப்படியே விட்டுறலாம். நம்ம அதை நாளைக்கே பார்த்துக்கலாம். சரிங்களா? ஆல் போர்டில் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி என்னங்க நம்பர் வருது அப்படின்னா நம்ம அந்த நம்பரை சேர்த்தே கொடுக்குறோம். இன்னொரு நம்பர் நான் நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொன்னாலே அந்த நம்பர் இங்கே சேர்த்தே கொடுக்குறேன். அதுக்குள்ளே உங்களுக்கு நாளைக்கு மேட்ச் ஆயிரும். நான் அதனால் நம்ம டெக்னிக்கல் டைமை உங்களுக்கு திருப்ப விரும்பலை. சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஏதாவது குழம்பிட்டீங்கன்னா வம்பா போயிடும். இப்போ நான் கொடுக்குற மெத்தட்லேயே நீங்கள் போட்டுக்கலாங்கிறதுனால தான் கொடுக்குறேன். சரிங்களா? அப்போ வந்து நம்ம நாளைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி என்ன ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர் கொடுக்கலாமா? வாய்ப்பு இருக்குது, கொடுக்கலாம். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பர், சாரி ஒன்பதாம் நம்பர் போட்டுருக்கேன். நாலாம் நம்பர் வேண்டாம், ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் நம்பருக்கும் டெக்னிக்கலாக ஒரு கணக்கு இருக்குது, அதனால் கொடுத்துட்றேன். சரிங்களா? ஒன்பதாம் நம்பர். அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு சில நம்பர்கள் ஏழாம் நம்பர் அப்படியே வந்து மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் அது கொடுத்துடலாம். 2 9 7. சரிங்களா? அந்த 2 2 ரொம்ப கொடுத்துருக்கோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. நாளைக்கு இப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்தீங்கன்னா 3 நம்பர் கொடுத்துட்டோம். 3 நம்பர் கொடுத்தோம். இன்னும் ஒரு நம்பர் என்னங்க கொடுக்கலாம்னா ஆறாம் நம்பர் கொடுக்கலாம், அஞ்சாம் நம்பர் கொடுக்கலாம். ஆறாம் நம்பரோட அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர், கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் ஆடுவாங்க. அப்போ நமக்கு இதுக்குள்ளே தான் வருது. சரிங்களா? 7 எனக்கு எதனால் ரெண்டாம் நம்பர் கொடுக்கணும், ரெண்டாம் நம்பர் குறிச்சு டெக்னிக் காமிச்சு இது 2 2ன்னு வருதுன்னு சொல்லலாம், அதுக்காக வருது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஒரு பக்கம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பர் சேர்த்து கொடுத்துறேனே, நாலாம் நம்பரு. ஏன்னா நாலு நம்பர் வந்து நாளைக்கு 2 நம்பர் சேர்ந்த மாதிரி கொடுக்குறேன். இப்போ நாளைக்கு வந்து சி போர்டில் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகணும் ஒன்று. ரெண்டாவது சி போர்டில் அது வரல அப்படின்னா இந்த நாலாம் நம்பர் அப்படியே ஒன்பதாம் நம்பரை மாற்றி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். அதே மாதிரி இல்லைங்க இது 2 நம்பர் வரலைன்னா சி போர்டில் ஏழாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏங்க அந்த மூணுதையும் கொண்டு வரீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன சின்ன பேட்டர்ன் இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 2 9 அப்படின்னு ஒரு நம்பர் கிடச்சிருக்கு. அப்போ நமக்கு ஏற்கனவே 2 2ன்னு வந்துருச்சு. அப்போ இங்கே ஒரு ஒன்பதாம் நம்பர் வச்சா நமக்கு என்ன வரும்? 689. ஏற்கனவே 689 ஒரு ஆட்டம் இருக்குது, மேலே இருக்குது. அதே மாதிரி நமக்கு மறுபடியும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா என்ன வருங்க? ஏழாம் நம்பர் இங்கே பாருங்கள், 2 2 7, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி வந்துச்சுன்னா கூட ஏழாம் நம்பர் மறுபடியும் பி போர்டில் சி போர்டில் மேட்ச் ஆயிரும். அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம இதெல்லாம் கணக்கு வச்சு தான் இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு 14 நிமிஷத்துக்கு மேலே போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இதை பேச வச்சு தான் நம்ம நாளைக்கு கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இதில் ஏதாவது ஏ போர்டு வந்து நீங்கள் நாளைக்கு வைக்கிற மாதிரி இந்த அஞ்சாம் நம்பர் வைக்கலாம்னு எனக்கு தோணுது. இதில் ஏங்க மாற்றி கொடுத்துருக்கீங்கன்னா அது ஒரு சின்ன டெக்னிக்கலுக்காக கொடுத்துருக்குறேன். இப்படி வைக்கிற மாதிரி இருந்தால் இப்படி வைங்க. ஏன்னா ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயம் தான் உங்களுக்கு பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்கும். அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வச்சுருக்கீங்க கணக்கு வருது அப்படின்னா எடுங்க. ஏன் இங்கே மாற்றி கொடுத்துருக்கீங்கன்னா ஒரு காரணம் இருக்குது, அது இப்போ சொல்ல முடியாது, நாளைக்கு சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா இப்படி இப்படி கொடுக்குறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருந்ததுனால தான் நம்ம இப்படி கொடுத்துருக்கோம். சரிங்களா?
இப்படி உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதில் இருக்க நம்பர் தான் இங்கேயும் கொடுத்துருக்கோம். ஆனால் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு கேட்டகரியிலும் நாளைக்கு வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால தான். ஏன்னா நாளைக்கு karunya plus நம்ம நேற்றே என்ன சொன்னோம், நேற்றே ரொம்ப டெக்னிக்கலாக நம்ம கொடுக்க போகிறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறோம். அது ரொம்ப நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி தான் நான் சொன்னேன். அதே மாதிரி 15 நிமிஷத்துக்கு மேலே பக்கமாக கொண்டு வந்துட்டு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சூப்பராக வரும், ட்ரை பண்ணி பாருங்கள்.